Kovai மாவட்டம் சுண்டாக்காமுத்தூர் அருகே பழங்குடி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரனுக்கு பாசி மாலை அணிவித்து நரிக்குறவர் பழங்குடி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். பழங்குடி மக்களை நேரில் சந்தித்த திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் அவர்களுக்கு பொங்கல் பரிசாக இனிப்பு மற்றும் புத்தாடை வழங்கினார். அப்போது அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அம்மக்கள் ராஜேந்திரனிடம் வழங்கினார்கள். இதனை பெற்றுக்கொண்ட ராஜேந்திரன் விரைவில் கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்படும் என உறுதியளித்துள்ளார்.
சென்ற வருடம் எங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று நரிக்குறவ இன மக்கள் கூறியிருந்தார்கள். அதையொட்டி மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயண்ணன் அவர்களும் அவருடைய அறிவுறுத்தலின்படியும் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், மாவட்ட கழக செயலாளர் அவர்களுடைய அனை அறிவுறுத்தல்படியே இப்பொழுது இங்கே நீலு ஹாஸ்பிட்டல் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் திமுகவினர் அவங்களுக்கு பொங்கலையொட்டி அவர்களுக்கெல்லாம் புத்தாடைகள் வழங்கி மற்றும் அவங்களுக்கு வேண்டிய நலத்திட்ட உதவிகளை செய்து கொடுத்து அவங்களோடு இன்றைக்கு அவர் ஊரிலே இன்றைக்கு அந்த விழாவை ஒட்டி நாங்களும் கலந்து கொண்டு எங்களோடு ஒன்றிய துணை செயலாளர் செல்வகுமார், கவுண்டர் சுப்பிரமணியம் மற்றும் M D Neelu hospital M D Purushothaman sir, Kumaresan P R sir மற்றும் அனைவரும் கலந்து கொண்டு இங்கே வந்து அனைவருக்கும் அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து கூட அவங்களோடு இருந்து நாங்களும் பொங்கல் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம்.